ஆசிய கோப்பை தொடரில் இன்றைய தினம் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோதியிருந்தது. சூப்பர் 4 சுற்றில் இந்திய அணி இரண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் அணியை இன்று எதிர்கொண்டது. ஏற்கனவே முதல் போட்டியில், அதாவது சூப்பர் 4 சுற்றின் முதல் போட்டியில் பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்திய அணி சாதனை படைத்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது சூப்பர் 4 சுற்றின் அடுத்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை இன்றைய தினம் இந்திய அணி எதிர்கொண்டது. இந்த போட்டிக்கு பிறகு இறுதியாக இலங்கை அணியோடு இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்திய அணி மோத இருக்கிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு எதிரான போட்டி தொடங்கிய போது இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடும் என்றுதான் அனைவரும் நினைத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிதான் அனைத்து அணிகளையும் விட திறமையாக செயல்பட்டு வருகிறது. இந்திய அணிக்கு சவால் கொடுக்கக்கூடிய அணிகள் என்று இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஒரு அணி கூட கிடையாது. அதுவும் பாகிஸ்தான் அணியவே இந்திய அணி கத்துக்குட்டி அணியை அடிப்பது போல அசால்ட்டாக அடித்து வீழ்த்தியது. இதனால் இன்று நடைபெற்ற பங்களாதேஷுக்கு எதிரான போட்டி என்பது இந்திய அணிக்கு ஒரு விஷயமே கிடையாது என்பதைப் போலத்தான் தோன்றியது. ஆனால் இந்த போட்டி தொடங்கி நடந்த சம்பவமே வேறங்க. ஏனென்றால் இன்று இந்த போட்டி தொடங்கி டாஸை வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் மீண்டும் அதிரடியை தொடங்கியிருந்தனர். அதற்கு காரணம் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சேர்ந்து நிறைய போட்டிகளில் அதிரடியாக விளையாடி அதிக ரன்களை சேர்த்து கொடுத்தனர். ஆக அதே போல இந்த போட்டியிலும் இவர்களது பார்ட்னர்ஷிப் என்பது இந்திய அணிக்கு பலமான அடித்தளமாக அமைந்தது. ஏனென்றால் சுப்மன் கில்லை பொறுத்தவரையில் 29 ரன்கள் எடுத்து அவுட் ஆனாலும் கூட அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரையில் உச்சக்கட்ட அதிரடியில் விளையாடி 5 சிக்ஸர் 6 பவுண்டரிகளோடு வெறும் 37 பந்தில் 75 ரன்கள் வரை எடுத்துவிட்டார். ஆனால் இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால் அபிஷேக் சர்மாவை தவிர இந்த போட்டியில் மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் எவரும் இதே அளவுக்கான அதிரடியை வெளிப்படுத்தவில்லை. ஆரம்பத்தில் சுப்மன் கில் 19 பந்தில் 29 ரன்களை குவித்திருந்தாலும் அதற்கு பிறகு சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சிவம் தூபே என இவர்களில் யாருமே 10 ரன்களை கூட தாண்டவில்லை. அதன் பின்னர் கடைசி நேரத்தில் களமிறங்கிய ஹார்திக் பாண்டியா தான் அதிரடியாக விளையாடி 38 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இதனால் 20 ஓவர்கள் முடிவில் 168 ரன்கள் வரை இந்திய அணி எடுத்திருந்தது. அதுவும் இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது ஒரு சமயத்திலெல்லாம் 6 ஓவரிலேயே கிட்டத்தட்ட 80 ரன்களை விக்கெட்டே இல்லாமல் எடுத்திருந்த இந்திய அணி அடுத்த 14 ஓவர்களில் வெறும் 88 ரன்கள் எடுத்து நிறைய விக்கெட்டுகளையும் இழந்து திணறியது.
அந்தளவுக்கு ஓப்பனிங் பேட்டிங்கை தவிர மற்ற இந்திய பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியில் கடுமையாக சொதப்பியிருந்தனர். நல்ல வேளையாக ஹார்திக் பாண்டியா மட்டும் கடைசி நேரத்தில் 38 ரன்கள் எடுக்கவில்லை என்றால் இந்திய அணியின் நிலைமை என்பது இன்னும் படு மோசமாகவே மாறியிருக்கலாம். அதே சமயத்தில் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியின் பந்து வீச்சையும் ஃபீல்டிங்கையும் பாராட்டியே ஆகணுங்க. அந்தளவுக்கு இந்த போட்டியில் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பங்களாதேஷ் அணி கொடுத்திருந்தது. அதன் பிறகு இந்த 168 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட நினைத்து இந்திய பவுலர்களின் பந்து வீச்சுக்கு இரையானது. ஓரளவுக்கு நிதானமாக விளையாடியிருந்தால் கூட பங்களாதேஷ் அணி இந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்தியிருக்கலாம். ஆனால் அதிரடியாக விளையாட நினைத்து அனுபவம் இல்லாத காரணத்தால் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி ஒரு கட்டத்தில் போராடி தோல்வியை தழுவியிருந்தது. மேலும் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் இந்திய அணி அவ்வளவு எளிதாக வெற்றி பெற்றது என்று சொல்லிவிட முடியாது. அதற்கு காரணம், கடந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு கொடுத்த நெருக்கடியை விட இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி இந்திய அணிக்கு கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. என்ன ஒன்று, பேட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்திருந்தால் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி இந்திய அணியை வீழ்த்தி புதிய வரலாறு ஒன்றையே படைத்திருக்கும். மேலும் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி தோல்வியை தழுவியிருப்பதால் ஏறக்குறைய பங்களாதேஷ் அணியும் இந்த சூப்பர் 4 சுற்றிலிருந்து வெளியேறிவிட்டது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் இனிமேல் பங்களாதேஷ் அணிக்கு பாகிஸ்தான் அணியோடு தான் ஒரு போட்டி மீதமிருக்கிறது. அந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை பங்களாதேஷ் அணி வீழ்த்தினால் மட்டும்தான் பங்களாதேஷ் அணிக்கு அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பும் உருவாகும். ஆனால் அதற்கு வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதான். என்னதான் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி சிறப்பாக விளையாடியிருந்தாலும் பாகிஸ்தான் அணியோடு பங்களாதேஷ் அணி விளையாடிய போட்டிகளில் அதிகமான தோல்விகளை மட்டுமே அடைந்திருக்கிறது. அதுவும் இந்த தொடர் நடைபெற்று வரும் துபாய் மைதானங்கள் என்பது பாகிஸ்தான் அணிக்கு ஹோம் கிரவுண்டாகும். ஆகவே பாகிஸ்தான் அணியின் ஹோம் கிரவுண்டில் பங்களாதேஷ் அணியால் பாகிஸ்தான் அணியை வீழ்த்த முடியாது. ஆகவே இந்த போட்டியிலேயே தெரிந்துவிட்டது, சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மட்டுமே தகுதி பெற்று இறுதிப் போட்டியில் இதே இந்தியா பாகிஸ்தான் அணிகள்தான் மோதப்போகிறது என்று. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி தோல்வியடைந்திருக்க வேண்டிய போட்டி என்றால் அது இந்த போட்டியை மட்டும்தான் சொல்லலாம். ஆக அந்தளவுக்கு பங்களாதேஷ் அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அளவிலேயே இருந்தது. அது மட்டுமில்லாமல் எப்படியும் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இறுதிப் போட்டியில் மோத இருக்கிறது. அந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது உலகம் முழுக்க இன்னும் அதிகமாகவே மாறி வருகிறது. அதற்கு காரணம், இந்த சூப்பர் 4 சுற்றில் இந்தியா பாகிஸ்தான் மோதிய போட்டி முடிந்த பிறகு பாகிஸ்தான் அணியெல்லாம் ஒரு அணியே கிடையாது என்றும் அதை இந்திய அணியோடு ஒப்பிட்டு பேசாதீர்கள் என்றும் சூரியகுமார் யாதவ் நிருபர்களிடம் நேரடியாகவே பேசியிருந்தார். ரைவல்ரி என்ற டாபிக் வந்தபோது இந்த விஷயத்தை நேரடியாக பேசியிருந்தார் சூரியகுமார் யாதவ். ஆகவே இதைவிட பாகிஸ்தான் அணியை கேவலமாக பேச முடியாது. ஆக அந்த ஒரு நிலைமைக்கு பாகிஸ்தான் அணி தள்ளப்பட்டு விட்டது. இதனால் இதற்கு பிறகு பழிதீர்க்கும் விதமாக இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணி கடுமையான சவாலை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இந்த அளவுக்கு பாகிஸ்தான் அணியை மதிக்காமல் பேசிவிட்டு கடைசி போட்டியில் பாகிஸ்தான் அணியிடம் இந்திய அணி தோற்றால் அது சூரியகுமார் யாதவுக்கு சற்று தலைகுனிவாகவே மாறலாம். ஆனாலும் கூட இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடும் என்பதையும் மறுக்க முடியாது. அதை நன்கு தெரிந்துவிட்டுதான் சூரியகுமார் யாதவ் இப்படி ஒரு வார்த்தையை விட்டிருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்தியா பங்களாதேஷ் அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றியும் அதே போல இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியோடு மோதி பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்தி ஆசிய கோப்பையை இந்திய அணி கைப்பற்றுமா என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்தது போலவே அடுத்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி பாகிஸ்தான் அணியும் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுமா அல்லது இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி பாகிஸ்தான் அணிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குமா என்பதை பற்றியும் கமெண்டில் தெரிவிங்க. ஏனென்றால் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் அடுத்த போட்டி என்பது பிரஷரான போட்டியாகும். ஆனால் பங்களாதேஷ் அணிக்கு வந்தா வருது போனா போகுது என்ற மனநிலையில்தான் விளையாடும். அப்படி பார்க்கும்போது அடுத்த போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.